Welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். நான் தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றிருக்கேன் வா அடுப்பில் இதில் வா கிணத்துல வச்சு. இப்போ வந்து பட்டை கிராம்பு போட்டுக்குவோம். இது வெடிக்கட்டும். அடுத்தது வந்து நறுக்கி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவு. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. பல்லாரி போடாதீங்க, ப சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நாட்டுக்கோழி கிரேவிக்கு. இந்த மெத்தடில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாகவே கிடைக்கும் நமக்கு, நல்லா சூப்பராகவும் இருக்கும் கிரேவி. இந்த முறையில் நம்மளுக்கு வதங்கட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா பாதி வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நமக்கு வரணும், அதுக்காண்டி தான் நல்லா வதங்கட்டும். இது ஒரு கிலோ வந்து நாட்டுக்கோழி, இது பெண் கோழி தான் உங்களுக்கு. எல்லாமே நறுக்கி நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு அஞ்சு டைம் வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து நம்ம வந்து இதை கழுவி எடுத்துக்குவோம். இது பாருங்கள், பெட்டை கோழிங்கிறதுனால இந்த மஞ்சள் கருவெல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், முட்டை கருவெல்லாம் இருக்குது பாருங்கள். மஞ்சள் கரு ஒரு மூணு நாலு கரு கிடந்தது, அடியில் கிடக்கு. இதை வந்து கழுவி சுத்தம் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம சேர்த்துக்குவோம். நல்லாவே நல்லா வெந்துருச்சு நம்மளுக்கு. வெங்காயத்தை பாருங்கள், நல்லா கலரும் சேஞ்ச் ஆ சேஞ்ச் ஆயிடுச்சு நமக்கு. இப்போ வந்து நம்ம அந்த கறியை சேர்த்துக்குவோம். நம்ம கறியை இப்போ சேர்த்துக்குவோம். அதில் ஏற்கனவே நான் வந்து கல் உப்பையும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா நான் கழுவி வச்சுருக்கேன். உங்களே வந்து நம்மளுக்கு நல்லா நறுக்கி துண்டு போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம எதுவும் நம்ம கை பார்த்துட்டு நம்ம கழுவி மட்டும் வச்சு நம்ம போட்டாச்சு. ரொம்ப நாளாச்சு நாங்களும் சமைச்சு. சரி இன்னைக்கு நாட்டுக்கோழி கிரேவி நம்ம செய்வோன்ட்டு தான் எடுத்தோம். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுமே போட்டுக்கலாம். இது ஏன்னா ஒரு கிலோங்கிறனால நம்ம வந்து இதை போட்டுக்குவோம். கொஞ்சம் நேரம் இந்த ஆயிலே நம்மளுக்கு வேகட்டும். இது ஒரு டைம் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் நம்ம மசாலாவும் சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்லா வேகட்டும் நமக்கு. ஒரு அரை டீஸ்பூன் அளவு, நான் காரம் அதிகமாக பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால ஒரு அரை டீஸ்பூன் அளவு, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அதையும் கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வந்து இந்த ஆயிலே கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வந்து வேகட்டும். பாருங்கள், அந்த தண்ணி எண்ணெயெல்லாம் ஆயில் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கு பிற்பாடு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். எண்ணெய் பார்த்தீங்களா நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குவோம். இது நாட்டுக்கோழிங்கிறனால கொஞ்சம் நேரம் நமக்கு டைம் பிடிக்கும். நான் குக்கரில் வேக வைக்கலை, நம்ம இதிலே வேக வச்சுக்குவோன்ட்டு நான் பாத்திரத்திலே நம்ம இதிலேயே வேக வச்சுட்டேன். அதனால நல்லா தண்ணி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும் நம்மளுக்கு வேகிறதுக்கு. கொஞ்சம் வேகட்டும். நமக்கு நல்லா பூண்டு சேர்த்துக்குவோம். பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி நல்லா ஒரு துண்டு, நல்லா சின்ன துண்டோட கொஞ்சம் அது நார்மலாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவு இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக போட்டால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு நாட்டுக்கோழி கிரேவிங்கிறனால. இதை அரைச்சி எடுத்துக்குவோம். அடுத்தது நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு, பெரிய டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சரியாக இருக்கும் ரெண்டு டீஸ்பூனு. காரம் உங்களுக்கு நிறையா வேணும்னா நீங்கள் ஒன்றரை போடுங்க, இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவே போதும் மிளகு. ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்குறனால அதிகமாக காரம் இருக்கும். நான் ஒரு டீஸ்பூன் அளவு தான் போட்டுக்கிட்டேன். இதை அப்போ நம்ம வந்து இதை நல்லா மசாலா வந்து அரைச்சிக்குவோம். நல்லாவே வெந்துட்டு இருக்குது. எப்படி வேகுதுன்னு பார்ப்போம். இது ஒரு ஸ்மெல்லாக சூப்பராக இருக்கும். இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், மசாலாவை சேர்த்துக்குவோம். மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு எல்லா மசாலாவையும் இதில் சேர்த்துக்குவோம். சீக்கிரம் கொஞ்சம் வேகும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சீக்கிரம் போட்டோன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வெந்து வரும். அதுக்காண்டி தான் தண்ணி கழுவி ஊற்றியாச்சு. மூடி வச்சுக்குவோம், வேகட்டும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த முட்டை கருவை நம்ம போட்டுக்குவோம். ஏன்னா கரைஞ்சிரும், அதனால தான் இது அப்படியே வெந்துக்கிறோம். வேகட்டும் அப்படியே. பெட்டை கோழிங்கிறனால வந்து அந்த முட்டை இதோட இருந்தது அந்த கோழிக்கறியில், அது நல்லா வெந்துக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இந்த முட்டையும் பார்ப்போம் நம்ம எப்படி வெந்திருக்குன்னு. அந்த முட்டை கருவை பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. சூப்பராக அதுவும் வெந்துருச்சு. நம்ம வந்து முட்டைக்கறி எப்போ போடணும்னா நம்ம நல்லா வெந்தோன்னே நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இது உடஞ்சி ஊற்றிரும். இது பாரு, பசங்க சின்ன பசங்க இருந்தாங்கன்னா இது கொடுத்தோம்னா அவ்வளோ ஒரு சத்து நம்மளுக்கு. இது கறியும் நல்லாவே நம்மளுக்கு வெந்துருச்சு. பாருங்கள், கறி சூப்பராக வெந்துருச்சு. நாட்டுக்கோழி கறியே நம்மளுக்கு லேட் ஆகும், ஆனால் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா அமுங்குனா சூப்பராக அமுங்குது. ஏன்னா சுடுது, கையில் எனக்கு தாங்கலை. நல்லா வெந்துருச்சு. சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.